என்னது, இங்க 400 வருஷமா மழையே பெய்யலையா? ஆமாங்க, உலகத்துடைய வறண்ட பகுதி தான் இது. தண்ணீர் ஒரு சொட்டு கூட இந்த பகுதியில் பட்டதில்லையா இது வரைக்கும். அப்படி என்ன பகுதின்னு தானே பார்க்குறீங்க? இது அட்டகாமா பாலைவனம். இது எங்கே இருக்குன்னு தெரியுமா? வடக்கு சிலியிலிருந்து 1000 கிலோமீட்டர்களுக்கு மேலே நீண்டிருக்கக்கூடிய ஒரு பாலைவனம் தான் இது. பூமியுடைய வியக்கத்தக்க நிலப்பரப்புகளில் ஒன்று இது. இந்த அட்டகாமா பாலைவனம் உலகத்துடைய வறண்ட பாலைவனம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே பல நூறு வருஷங்களாகவே மழை பெஞ்சதே இல்லையா. சில பகுதிகளில் ஒரு சொட்டு கூட தண்ணீரே இல்லாமல் பல நூற்றாண்டுகள் கடந்தும் வறண்டு போய் காணப்படுதான். அட்டகாமாவுடைய நிலப்பரப்பு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப யூனிக்னஸோடு இருக்கும். உப்பு அடுக்குகள், காற்றினால செதுக்கப்பட்ட பாறை வடிவங்கள், பரந்த மணல் திட்டுகள்னு சொல்லிட்டு இந்த நிலப்பரப்பு கொஞ்சம் பார்க்க வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த பாலைவனத்தை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய மணல் செவ்வாய் கிரகத்துடைய மணல் போலவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மணலோட இந்த மணல் மேட்ச் ஆகும்னு சொல்கிறாங்க. அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா அதனுடைய செவ்வாய் ரோவர்களுக்கான சோதனை களமாக இந்த பாலைவனத்தை தான் பயன்படுத்திட்டு வராங்களாம். நிலவுடைய பள்ளத்தாக்கு போலவே இங்கே இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குமா, அது போலவே காற்றினால் அரிக்கப்பட்ட சிகரங்கள் எல்லாமே இந்த பாலைவன பகுதியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. 1570 முதல் 1971 வரைக்கும் அட்டகாமா பாலைவனத்தில் மழையே பெஞ்சது இல்லையா. 1971ஆம் ஆண்டுல அட்டகாமா பாலைவனத்தில் மழை பெஞ்சிருக்கு. அண்ட் அதன் பிறகு நடந்த அட்டகாமா டெசர்ட் ப்ளூம் எல்லாருடைய கவனத்தையும் தன் பக்கமாக திருப்புச்சுன்னு சொல்லலாம். திடீர்னு பெஞ்ச மழையினால பாலைவனம் முழுக்கவே வண்ண மலர்கள் பூத்து குலுங்கி இருக்குங்க. அதனால இயற்கையுடைய இந்த கண்கவர் காட்சியை பார்க்கறதுக்காகவே ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அட்டகாமா பாலைவனத்துக்கு வந்திருக்காங்க. இங்க பாருங்களேன், வறண்டு போன இடம் எப்படி பூத்து குலுங்குதுன்னு. இந்த மாதிரியான விஷயத்தை பார்க்கறதுக்கு தான் இங்க டூரிஸ்ட் படையெடுத்திருக்காங்க. இதற்கு பேர் தான் அட்டகாமா டெசர்ட் ப்ளூம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு டவுட் உங்களுக்குள்ள இருக்கலாம், இந்த பாலைவனத்துல அங்கொன்னும் இங்கொன்னுமா உயிரினங்கள் எப்படி வாழுது இவ்வளோ வறட்சி இருந்தா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். பசிபிக் பெருங்கடல்ல இருந்து வீசக்கூடிய ஒரு மூடுபனி, அதாவது மூடுபனி அப்படின்னா கடலோர மூடுபனின்னு சொல்லுவாங்க. அந்த கடலோர மூடுபனி பாலைவனத்துக்கு வந்து இந்த அட்டகாமா பாலைவனத்தை கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சுக்குமா. கடினமான தாவரங்கள், அரிதான பாசிகள், அது போக சில விலங்குகளுக்கு இந்த போதுமான தண்ணீர் இதிலிருந்து கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அட்டகாமா பாலைவனத்துடைய சில பகுதிகளில் ஆண்டுக்கு 1 மில்லிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. அதே மாதிரி இந்த அட்டகாமா பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நிலத்தடி நீர் இருப்பு அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பழங்கால நீர் படிவங்கள், அது போக ஆன்டிஸ் மலைகள்லேருந்து வெளியேறக்கூடிய நீருடைய கலவை எல்லாமே இங்கே இருக்குது, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அட்டகாமா வறண்டதாக உங்களுக்கு தோணலாம். ஆனால் அட்டகாமாவில் எல் டாட்டியோ கீசர்ஸ்னு சொல்லப்படக்கூடிய இயற்கை அதிசயத்தையும் உங்களால் பார்க்க முடியும். இது அட்டகாமாவில் உயரமாக பீரிட்டு எழும்பக்கூடிய வெந்நீர் ஊற்றுகள் நிறைந்த பகுதிங்க. ஸோ அதனாலேயே உங்களால் மார்னிங் சன்ரைஸ் அப்போது இந்த இடத்துல தரையில் வெந்நீர் ஊற்றுகள்லேருந்து நீராவி பார்த்தீங்கன்னா தூண்கள் மாதிரி எழறதை உங்களால் பார்க்க முடியுமா? ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் அட்டகாமா பாலைவனத்தை பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது?